ஆசை ஓர் புல்வெளி, அதில் ஆண் பெண் இரு பனித்துளி. பூ மீது தூங்கிடும் ஒரு பூங்காற்று போலவே ஓரிங்காரமே இரு நெஞ்சில் மௌனமாக கேட்குமே. ஆகாய மழையில் நீராடும் கூந்தலும் மீசையும், ஆகாய மழையில் நீராடும் கூந்தலும் மீசையும்.
நான் ஃபேஸ்புக்கில் உங்களை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயம்தான். சரி எப்படி ஏதுன்னு தெரியல. ஆனால் வந்த பிறகு ரொம்ப நல்லா இருக்குது. ஆர்கனைசேஷன் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
பிவிபி ட்ராவல்ஸோட shirdi ட்ரிப்பு வந்திருக்கேன். ஃபுட் அண்ட் அக்காமடேஷன்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லா குட்டாகவும் இருக்குது.
யாருயிர் யாரோடு, யாருடல் யாரோடு, போனது வன்மம் ஆனது இன்பம், காற்றுக்கு எல்லை இல்லையே. ஆகாய மழையில் நீராடும் கூந்தலும் மீசையும், ஆகாய மழையில் நீராடும் கூந்தலும் மீசையும். இளமை தூக்கத்தில் இரண்டு ஏக்கங்கள் விழித்து பார்த்ததும் வண்ணங்கள், விரல்கள் கோர்த்துதான் திசைகள் மீறலாம், காற்றுக்கு எல்லை இல்லையே.
ஸோ இவங்க கூட வந்து ஏற்கனவே 2-3 டூர்ஸ் நாங்கள் போயிருக்கோம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுட்டுலேருந்து இவங்க கொடுக்குற ஹோட்டல் ஆம்பிஷன்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு தான் நம்மளை கூட்டிகிட்டே போவாங்க.
மேகத்தில் மின்னல் போலவே, பாதைக்கு பாதம் போலவே, மேகத்தில் மின்னல் போலவே, பாதைக்கு பாதம் போலவே.